என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என சொந்தங்களே, இந்த தலித்துகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குடைய அரசியலை வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா அவங்க மேலே தப்பே இருந்தாலும் அப்படியே மூடி மறைச்சி கொண்டு வர்றதுக்கான இதையை நம்ம சிறப்பாக பண்ணுறாங்க. நம்ம வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். உதாரணமாக சொல்லணும்னா சத்திரியர் என சொந்தங்களே, இந்த கவினுங்கிறவ இறந்ததுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா தெரிஞ்ச பசங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களே நம்ம அமைப்பு பசங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த இரங்கல் அப்படி இப்படின்னு எல்லாம் போட்டு நான் கேட்டேன், ஏன் தம்பி இப்படி ஸ்டேட்டஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டங்காட்டி, இல்லைங்கண்ணா நான் எனக்கும் ஜாதி உணர்வு இருக்குது, ஆனால் என்னதான் இருந்தாலுமே நல்லா படித்து டிசிஎல்ல சம்பளம் வாங்குற ஒரு ஒருத்தரை வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரொம்ப கொடூரமாக கொலை செஞ்சதை ஏற்கவே முடியலைங்கண்ணா. அதுவாக எல்லாம் எங்கள் காலேஜ் பையங்கள்லாம் நல்லா கேங்காக சேர்ந்து எல்லாம் வைக்க சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே இது பண்ண சொல்லியிருக்கிறாங்க, எல்லாருமே ஒத்துமையாக அது குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்கண்ணா அப்படின்னு மிகச்சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தங்களோட இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் அதை எப்படி பேசணும், எப்படின்னா நம்ம ஜா நம்மளை போல் சமுதாய உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு எதிரான ஒரு சண்டையோட்டம் சமுதாயம் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சத்திரியன மக்களை வந்து அழிச்சு ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுங்கெல்லாம் கங்கணம் கட்டிட்டு எல்லாத்துக்குமே செயல்படுத்துவோம்னு சொல்லி பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதைய வந்து எப்படி திசை திருப்புறாங்கன்னா, நம்ம சத்திரியர் இனத்துக்கு எதிரான சண்டை, நாங்கள் நாங்கள் என்ன சத்திரியர் இனத்துக்கு நாங்கள் நாங்கள் வந்து சத்திரியர் இனத்துக்கு எதிராக நாங்கள் சண்டை போடல. சத்திரியர் இனத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்படி வந்து சுயலாபத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க, தலைவர்னு சொல்லி சத்திரியர் இனம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்களோட இதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி வந்து எங்களுக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கான சண்டைங்கிற மாதிரி மிக கச்சிதமாக ஒரு கட்டமைப்பை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தி சத்திரியரின உணர்வாளர்களை வந்து சத்திரியரின மக்கள்கிட்டருந்து தனியாக பிரிக்கக்கூடிய அரசியலை மிக சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா தலித்துகள் செயல்படுத்திட்டு வராங்க. தாழ்ந்தவர்கள் ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தலித்து இப்போ சத்திரியரன் இப்போ நான் வந்து நான் பசங்கிட்ட நான் பேசி நம்ம பள்ளி நம்ம பையன்கிட்டையெல்லாம் சமுதாய உணர்வை ஊட்டி நான் மட்டும் வளர்ந்து வளர்த்தலைன்னா பழகலைன்னா எல்லாருமே அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா சமுதாய ஜாதி உணர்வோடு இருந்ததுன்னா ஜாதி வெறியர்கள், ஐயோ அவங்ககிட்ட பேசவே கூடாது, சத்திரியர் இதுக்காக பேசினா பேசக்கூடாது, ஜாதி வெறியர்கள் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஊட்டி வளர்த்திருக்கிறாங்க. நம்ம ஏதோ பழகின கொஞ்சம் பசங்கிட்ட இது பண்ணியிருக்கிறோம். இப்போ நானே எடுத்துட்டேன்னா என்னால் வந்து எல்லா ஊருக்குமே என்னால் போக முடியாது. ஏன் தெரியுங்களா? அந்த அளவுக்கு அவங்க அரசியல் கட்டமைப்போடு இருக்கிறாங்க. நம்ம சத்திரியரின ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய சில ஊர்களுக்கு தான் என்னால் போய் பிரச்சாரமே மேற்கொள்ள முடியுது, நம்ம பசங்க கிட்ட பேச முடியுது. நிறைய ஊர்களுக்கே போக முடியல. நம்ம பசங்களே சொல்கிறாங்க நம்மளை ஜாதி வெறியங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க மாதிரி, எங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசாத தள்ளி நில்லு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இது பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் மிகச்சிறந்த அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதை விதைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பிரச்சனையாக எளிதாக கொண்டு போய் நம்ம எல்லாருமே போராட்டம் அளவுக்கு பண்ணுறாங்க. ஆனால் அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய தவறை, அவர்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை, அவர்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய இதுகளையெல்லாம் பார்க்குற பேச்சுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, பெருசாக யாருமே இல்லை. நம்ம நினைக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியும் கூட பேசும்னு, அவங்களும் பேச மாட்டாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், திருமாவளவனை வந்து ஒரே மேடையில் உட்கார வச்சுருந்தாங்க. நமக்கான ஒரு இதையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்கணும் கண்டிப்பாக. அதுக்குத்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியரான சொந்தங்களை தயவு செஞ்சு ஒன்று விடுங்க. ஊருக்கு பத்து பேர் பாஞ்சு பேர் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்வோடு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒன்று சேருங்க. ஒவ்வொருத்தங்க மனசுக்குள்ளாரையும் சத்திரியரான உணர்வு இருக்குது, ஆனால் ஏன் வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்க? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் இதை வந்து இது வேண்ட வச்சு நம்ம வந்து எங்கேயோ நம்ம கீது ஒரு சமுதாய உணர்வோடு இருக்கிறேன்னு காமிச்சிக்கிட்டால் நமக்கான ஒரு இது தனிமைப்படுத்தல் நடக்குமோங்கிற ஒரு இதில் யாருமே வெளிப்படுத்திக்கவே மாட்டேங்கிறாங்க. அதே சமயத்தில் சத்திரியர் இனத்துக்காக போராடுற நம்மளை எல்லாத்தையுமே ஜாதி வெறியர்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கி வைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அரசியலை அவங்க முன்னெடுக்கிறாங்க சத்திரியர் இன சொந்தங்களே. அவங்க எப்படின்னா சத்திரியர் இனத்துக்கு எதிராக திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா, நாங்கள் சத்திரிய இனத்துக்காக பண்ணல, எதிராக பண்ணல, சத்திரியர் இனத்தின் பெயரால் இருக்கக்கூடிய உணர்வாளர்கள் அந்த சத்திரியர் இனத்துக்கு இதாக வெறியர்களாக செயல்படுறாங்க, அவங்களுக்கு எதிராக தான் நாங்கள் ச இது பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கனக்கச்சிதமான சத்திரியரின மக்களை சத்திரியரின உணர் உணர்வாளர்களையுமே சத்திரியரின உணர்வாளர்களை சத்திரியரின மக்கள்கிட்டருந்து பிரிக்கக்கூடிய கனக்கச்சிதமான அரசியலை பண்ணுறாங்க. அதை நீங்கள் உணர்ந்து சத்திரியர் இனமே ஒன்றுபடுங்கள் தயவு செஞ்சு சத்திரியர் இன சொந்தங்களே.